உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ஒன்று பேதுரு ஐந்து ஏழு, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. உங்களை விசாரிக்க யாரும் இல்லைன்னு கவலைப்படுறீங்களா? உங்களை விசாரிக்கிறதுக்காகவே தேவன் இன்னைக்கு வராரு. ஏசு இருக்காருங்க, உங்களை விசாரிக்கிறதுக்கு ஏசு இருக்காரு. சரிங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, நிம்மதியா இருக்கிறீங்களா, ஏன் அழுவுறீங்க, எதுக்கு அழுவுறீங்கன்னு விசாரிக்கிறதுக்காக இந்த இயேசு வராரு. ஒருத்தரை விடாம விசாரிக்க போறாருங்க இன்னைக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒருத்தரை கூட விட மாட்டார், விசாரிக்கிறதுக்காக வராரு. உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதா, இது போதுமா, நீங்க வந்து கவலையில இருக்கிறீங்களா, இப்படின்னு விசாரிக்கிறதுக்காக இன்றைக்கு இயேசு வராரு. சரிங்களா? உங்க அம்மா அப்பாவை விட, உங்க பிள்ளைங்களை விட, உங்க மனைவியை விட, உங்க கணவரை விட இந்த இயேசு அதிகமாக விசாரிப்பதற்காக இன்னைக்கு உங்ககிட்ட வராரு. அதனால கவலைகளை விட்டுடுங்க, கவலைப்படாதீங்க. கவலை எல்லாத்தையும் தூக்கி யார் மேல வைக்கணும்? இயேசு மேல வைக்க போறீங்க. ஏன்னா அவர் விசாரிக்கிறதுக்காக வராரு. எல்லாத்தையும் தூக்கி அவர்கிட்ட வச்சிடுங்க, அவர்கிட்ட சொல்லிடுங்க. சரிங்களா? உங்க பாஸ்டரோ, உங்க ஊழியக்காரரோ, உங்க ஃபாதரோ உங்க கூட இருக்க மாட்டாருங்க. யாருங்க உங்க கூட இருப்பாரு? இயேசுதான் எப்போதும் கூட இருப்பார். காற்று நம்ம கூட தான் இருக்குதுல்ல இந்த பூமியில. எப்போதும் நம்ம கூட இருக்கிறது என்னது? காற்று. அது மாதிரி தான் இயேசு உங்க கூடயே இருக்காரு. சரிங்களாங்க? நீங்க சத்தமா பேசுங்க இயேசுகிட்ட. உங்க ஃப்ரெண்டு, ஒரு ஃப்ரெண்டு உங்க கூட இருந்தா எப்படி பேசுவீங்க? ஒரு மனிதன் கூட எப்படி பேசுவீங்களோ அப்படி பேசுங்க, போதும். பேசுங்க, பேசுங்க, இன்னைக்கு பேசுங்க. விசாரிக்கிறதுக்காக உங்க பக்கத்துல நிக்கிறாரு. இயேசுவே எனக்கு இது வேண்டாம், இது வேணும், கேளுங்க. வாயை திறந்து கேளுங்க. என்ன ஆகுது அப்படி அப்படி நீங்க கேட்கும்போது கவலை எல்லாம் இறக்கப்படுது. உங்க கவலையெல்லாம் அவர் சரி பண்ணி தராரு. வேறு யாரு விசாரிச்சாலும் இது மாதிரி இருக்காதுங்க. வேற எந்த மனிதன் உங்களை பார்த்து விசாரிச்சாலும் இந்த அளவுக்கு கவலை இறக்கி வைக்க முடியாது. ஏன்னா நம்ம இயேசு இருக்காங்களா, முழு அன்பு கொண்டவர். உங்க மேல அவர் அவ்வளோ பிரியத்தை வச்சிருக்காரு. அதனால விசாரிக்கிறதுனால உங்க எல்லா கவலைகளும் போகுது.
சரிங்களா? அதனால கவலைப்படாதீங்க. சில பேர் விசாரிப்பாங்க, நல்ல மனசோட விசாரிக்க மாட்டாங்க, ஏதோ விசாரிக்கணும்னு விசாரிச்சுட்டு போயிடுவாங்க. ஓ அவ்வளோதானா, அழிஞ்சிட்டாங்களா, சந்தோஷம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சில பேர் உண்மையாவே விசாரிப்பாங்க, ஆனா அவங்களுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது. உங்களோடு சேர்ந்து அழுதுட்டு தான் போக முடியும், உங்களுக்கு தான் எந்த உதவியும் செய்ய முடியாது. ஆனா இந்த இயேசு உங்களுக்காக எல்லாமே செய்து கொடுப்பார். சரிங்களா? நம்ம இயேசு இருக்காங்களே, உங்க இயேசு இருக்காங்களே, உங்க மேல மிகுந்த அன்புள்ளவர். சரிங்களாங்க? அதனால கவலைப்படாதீங்க. விசாரிப்பார். ஒருத்தரை விடாம இன்னைக்கு விசாரிக்க போறாருங்க. உங்களை விசாரிக்க வருவார். எல்லாத்தையும் சொல்லிடுங்க ஏசப்பா கிட்ட. கவலைகளை இறக்கி வச்சிடுங்க, அவர் சரி பண்ணுவார். கவலைப்படுற மாதிரி இனிமே எதுவும் இருக்காது. இனிமே கவலைப்படுற மாதிரி எதுவும் உங்களுக்கு நடக்காது, இருக்காது. சரிங்களா? நீங்க யோவான் ஐந்து ஆறு எடுத்து படிச்சு பாருங்க. ஒருத்தரை பார்த்து, ஒரு வியாதி பிடிச்சவரை பார்த்து இயேசு என்ன கேட்கிறாருன்னா, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? முப்பத்தெட்டு வருஷமா பெதஸ்தா குளத்துல உன்னை பார்த்துட்டு தானே இருக்கேன், இதே ஹாஸ்பிட்டல்ல உட்கார்ந்துட்டு இருக்கியே, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? இயேசு கேட்டார். நீங்க யோவான் ஐந்து ஏழு எடுத்து படிச்சு பாருங்க. அதற்கு அந்த பேஷண்ட், அந்த வியாதி பிடிச்சவங்க அவங்க ஆன்சர் பண்றாங்க. அதற்கு ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதற்கு முன்னே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான். நான் போகணும்னு தான் நினைக்கிறேன். தண்ணீர் கலக்கப்படுது, தேவதூதன் வராரு, தண்ணீர் கலக்கப்படுது, எல்லாமே நடக்குது. ஆனா நான் அந்த குளத்துல இறங்குறதுக்கு முன்னாடி வேற ஒருத்தருக்கு இறங்கிடுறாங்களே, என்ன பண்றது இயேசுவே? அதனால்தான் முப்பத்தெட்டு வருஷமா எனக்கு சுகம் கிடைக்கல அப்படின்னு அவர் சொல்றாரு. இயேசு என்ன சொன்னாரு? சரி, படுக்கையை எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பு, நான் உனக்கு சுகம் தரேன். இந்த பெதஸ்தா கோலம் உனக்கு சுகம் கொடுக்கல, நான் உனக்கு சுகம் கொடுக்குறேன், கிளம்பு கிளம்பு வீட்டுக்கு போ அப்படின்னு அனுப்பி வைக்கிறார். இப்படிதான் உங்க கவலைகளை போக்குறதுக்காகவே அவர் வரார். கவலைகளை போக்க முடியும், கவலைகளை தீர்க்க முடியும். இனிமே கவலைப்படுற மாதிரி எதுவும் நடக்காது. கவலைகள் நீங்குது. சரிங்களா? உங்கள் பாரங்கள் அகலுது. சந்தோஷமா இருக்க போறீங்க. ஏசு வந்துட்டார்ல, சந்தோஷமா இருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா?
அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க அப்பா. உங்க பிள்ளைங்க உங்க பிள்ளைங்களை விசாரிக்கிறதுக்காகவே ஒவ்வொருத்தரையும் இன்னைக்கு விசாரிக்க போறீங்க. ஒருத்தர் விடாம நீங்க விசாரிக்க போறீங்கப்பா. அப்பா, உங்க பிள்ளைங்களுடைய கவலைகளை போக்குறீங்க, அந்த கவலையை அகற்றுறீங்க. பாரமா இருக்கிற உங்க பிள்ளைங்களுடைய பாரங்கள் இறக்கி வைக்கப்படுது பா. நன்றி. இனிமே கவலைப்படுற மாதிரி எதுவும் நடக்காது பா. இந்த கவலைகளும் போகுது, நீங்க இது உங்க பிள்ளைங்களுக்கு மகிழ்ச்சியை அனுப்புறீங்க. Thank you Jesus. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும் உங்க பிள்ளைங்க. ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. பா நன்றி பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதியிருக்கணுமேப்பா. அப்படி இல்லைன்னா நீங்களே பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்க பா. அந்த நரகத்துல தீ எரியுமேப்பா, எப்படிப்பா வாழ்றது? நீங்கெல்லாம் அங்கே அனுப்பிடாதீங்கப்பா. பரலோகத்துக்கு வர்றதுக்கு ஆசைப்படுறோம் பா. ப்ளீஸ்ப்பா, எங்களை அடிச்சு உதச்சி திருத்தி பரலோகத்துக்கு அனுப்பிடுங்க. கழுவப்படாத பாவங்களை பா உங்க திரு ரத்தத்தை கொண்டு கழுவி பரலோகத்துக்கே அனுப்பிடுங்கப்பா. எந்த ஒரு நொடி ரெண்டாவது தடவை நீங்க இந்த பூமிக்கு வரப்போறீங்கன்னு காத்துட்ருக்கோம் பா. அந்த இமை பொழுது உங்களுக்கு சரிசமமான உடம்பு எங்களுக்கு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு நாங்கள் மத்தியவானத்துல உங்களை பார்க்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. பா ப்ளீஸ்ப்பா, பாவம் செய்யாமல் பார்த்துக்கோங்க ஆண்டவரே. ப்ளீஸ்ப்பா, எங்களை பசுத்தப்படுத்துங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வதற்காக வருவீங்க. அந்த பொற்காலத்தையும் நாங்கள் பார்க்க விரும்புகிறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூல ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.